Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் ஜெயந்தி நாளில் இந்த தவறுகளை செய்யாதீங்க, இல்லைன்னா ஹனுமனின் கோபத்திற்கு ஆளாவீங்க. அஞ்சனை மைந்தன் என்று செல்லமாக அழைக்கப்படுபவர்தான் ஹனுமன். ஹனுமன் ராமனின் தீவிர பக்தர். இந்த ஹனுமன் மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தார். ஹனுமன் பிறந்த நாள்தான் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி டிசம்பர் 30ஆம் தேதி வருகிறது, அதாவது நாளை. இந்த நாளில் அனுமன் கோவில்கள் அழகாக அலங்கரிக்கப்பட்டு ஹனுமனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். அனுமன் பிறந்த நாளில் அனுமனின் ஆசியை பெற பக்தர்கள் ஹனுமனுக்கு பிடித்த பலகாரங்களை படைத்து வழிபடுவார்கள். அதுவும் சனி பகவானின் தாக்கம் குறைய அனுமனை வழிபட்டால் குறையும் என கூறப்படுகிறது. ஏனெனில் அனுமனும் சனி பகவானும் நண்பர்கள். அனுமனை வழிபடுபவர்களுக்கு சனி பகவானால் துன்பம் நேராது. ஆனால் அனுமன் பிறந்த நாளான அனுமன் ஜெயந்தி நாளில் ஒரு சில தவறுகளை செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அனுமனின் கோபத்திற்கு ஆளாகி வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இப்போது அனுமன் ஜெயந்தி நாளில் ஒருவர் எந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். அனுமன் ஜெயந்தி நாளில் அனுமனின் பரிபூரண ஆசியை பெற விரும்பினால் இறைச்சி, மது போன்றவற்றை உட்கொள்ளக்கூடாது. மேலும் இந்த நாளில் எவரையும் மோசமாகவோ மரியாதையின்றியோ நடத்தக்கூடாது. அவ்வாறு செய்தால் அனுமனின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். குரங்குகள் ஹனுமனாக கருதப்படுகிறது. எனவே ஹனுமனின் ஆசி வேண்டுமானால் அனுமன் ஜெயந்தி நாளில் குரங்குகளை தொந்தரவு செய்யக்கூடாது. ஒருவேளை உங்கள் வீட்டிற்குள் குரங்குகள் வந்தால் அவற்றை அடிக்கவோ விரட்டவோ வேண்டாம். ஹனுமனுக்கு சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிறங்கள் மிகவும் பிடிக்கும். எனவே அனுமன் ஜெயந்தி நாளில் சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிய முயற்சி செய்யுங்கள். முக்கியமாக இந்த நாளில் கருப்பு மற்றும் வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து விடாதீர்கள். ஹனுமன் ஒரு பிரம்மச்சாரி. அனுமன் ஜெயந்தி நாளில் அனுமனை வழிபடும் போது பெண்கள் ஹனுமனின் சிலைகளை தொட்டு வணங்குவதை தவிர்க்க வேண்டும். அதே போல ஹனுமனின் பாதங்களையுமே பெண்கள் தொடுவதை தவிர்க்க வேண்டும். அனுமனின் பிறந்த நாளான அனுமன் ஜெயந்தி நாளில் ஒவ்வொருவரும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். மேலும் அனுமனை வழிபடும் போது அவருக்கு பஞ்சாமிர்தத்தை படைப்பதை தவிர்க்க வேண்டும். சேதமடைந்த அனுமன் சிலையை வழிபடுவதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை அவரது போட்டோவை கொண்டு வழிபடுபவரானால் அந்த போட்டோவிலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக அனுமனை வழிபடும் போது மனம் எந்தவித கலக்கம், தவறான எண்ணம் அல்லது கோபமும் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். கோபத்தில் தவறான எண்ணத்தில் செய்யும் எந்த வழிபாட்டிலுமே மனம் நிலையாக இருக்காது. இப்படி அமைதியாக இல்லாத மனதுடன் அனுமனை வணங்கினால் அந்த வழிபாட்டின் முழு பலன் கிடைக்காது. எனவே அனுமனை வழிபடும் போது அனைத்து கஷ்டத்தையும் அவர் மீது இறக்கிவிட்டு மனதை அமைதிப்படுத்தி அவரை முழுமையாக நம்பி வழிபடுங்கள். அனுமன் ஜெயந்தி நாளில் அல்லது ஹனுமனை வழிபடும் போது இப்போது சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் ஒருவர் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் போது ஹனுமனின் ஆசீர்வாதம் எப்போதுமே கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.